இதுக்கு பேரு குளவி கதை. இந்த குளவி தாய் பூச்சி ஆன உடனே ஆண் பூச்சி பெண் பூச்சி ரெண்டு வெளியே வந்த உடனே 3 மணி நேரத்துல இணை சேர்ந்து அடுத்த 3 மணி நேரத்துக்குள்ள முட்டை போடுற 4 டைப் குளவி, 3.5 லட்சம் டிஃபரெண்ட் குளவிகள் உலகத்துல இருக்கு. குளவிகள் நம்ம வயலுக்கு வந்துட்டாலே நம்ம கெடுதல் செய்யற பூச்சியை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கெடுதல் செய்ய வேண்டிய முட்டைக்குள்ள முட்டை போட்டுரும், புழுவுக்குள்ள முட்டை போட்டுரும், கூட்டு புழுவுக்குள்ள முட்டை போட்டுரும், தாய் பூச்சிக்குள்ளேயே முட்டை போட்டுரும். நான் சொல்ற பூச்சியை நீங்க எல்லாரும் கண்டிப்பா வீட்டுல பாத்திருப்பீங்க. வீட்டுல கூடு கட்டுற குளவி, குளவி கூட்டை இடிச்சு பார்த்தா என்ன பார்க்கலாம்? புழு. என்ன கலர் புழு? பச்சை கலர் புழு. பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. பச்சை கலர் புழு நார்மலா எங்க இருக்கணும்? செடியில, வயல்ல இருக்கணும். வயல்ல செடியில இருக்கிற புழு ஏன் குளவி கூட்டுக்கு வந்துச்சு? குளவி தூக்கிட்டு வந்துச்சு. எதுக்கு தூக்கிட்டு வந்துச்சு? சாப்பிடுறதுக்கு தூக்கிட்டு வந்து. சாப்பிடுறதுக்கு தூக்கிட்டு வந்திருந்தா அந்த பச்சை புழுவோட உடம்ப மண்டைய இதெல்லாம் கடிச்சு தின்றுக்கணும். ஆனா முழு புழு உள்ள இருக்கு, புழு உள்ள இருக்கு, உசுரோட இருக்கு, அசைய முடியாம கிடக்கு. என்ன காரணம்? இதுக்கு பேரு குளவி கதை. எல்லா பூச்சியும் முத முட்டை வைக்கும்னு சொன்னோம், முட்டையிலிருந்து புழு வரும்னு சொன்னோம், புழுவுல இருந்து கூட்டு புழு, கூட்டு புழுவுல இருந்து தாய் பூச்சி. இந்த குளவி தாய் பூச்சி ஆன உடனே ஆண் பூச்சி பெண் பூச்சி ரெண்டு வெளியே வந்த உடனே 3 மணி நேரத்துல இணை சேர்ந்து அடுத்த 3 மணி நேரத்துல அது முட்டை போடுறதுக்கு ரெடி ஆயிரும். இப்ப பெண் பூச்சி முட்டை போடணும். முட்டை போடணும்னா அது பியூர் நான் வெஜிடேரியன். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு நான் வெஜிடேரியன்? குளவியோட புழு. நம்ம சாதா பூச்சி, கெடுதல் செய்யற பூச்சிகளோட புழுக்களுக்கு, வெஜிடேரியன் புழுக்களுக்கு யாரு சாப்பாடுன்னா செடியோட இலையோ வேரோ தண்டோ பூவோ காயோ பழமோ இதை குடஞ்சுக்கிட்டு இருந்தா வெஜிடேரியன் பூச்சி. ஆனா இவங்க நான் வெஜிடேரியன் பூச்சி கேட்டகரி. அதனால இந்த பொம்பளை குளவி என்ன செய்யும்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நம்ம வீட்டுல மொதல் மறைவான பிரதேசம் எங்க ஈரமா குளிர்ச்சியா இருக்குன்னு தேடி வீட்டு கதவுக்கு பின்னாடி, நில இதுக்கு பின்னாடி, வீட்டுல கூரை குடிசை முடிகிற இடத்துல கூடு கட்டுற இடம் தேர்வு பண்ணியாச்சு. வீட்டுக்கு வெளியே பறக்க வேண்டியது. வீட்டுக்கு வெளியே இருக்கிற களிமண்ணோ செம்மண்ணையோ வாயில குழைச்சு நல்லா குழைச்சு வாய் எச்சியோட தூக்கிட்டு வந்து வீட்டுல ஒரு ஓரத்துல கூடு கட்டும். பாதி கூடு கட்டின உடனே, பாதி கூடு தான், முழு கூடு கட்டியிருக்காது, பாதி கூடு கட்டின உடனே நேரா வயலுக்கு பறக்கும். பக்கத்துல இருக்க செடிகளுக்கு போகும். அந்த செடிகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நல்ல கொழுக்கு மொழுக்குன்னு இருக்கிற ஒரு பச்சை புழுவை செலக்ட் பண்ணும். பொம்பளை குளவிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. உடம்புக்கு பின்னாடி ஒரு ஊசி மாதிரி நீட்ட குச்சி, அதுதான் ஓவி பொசிட்டர் அப்படின்னு சொல்ற பெண் பூச்சிகள் முட்டை போடுற உறுப்பு. அந்த முட்டை போடுற உறுப்பை வச்சு பச்சை புழு அசந்த சமயம் தன்னோட கொடுக்க வச்சு ஒரு குத்து. இங்க கொடுக்குன்னா வாயை மீன் பண்ணக்கூடாது, பின்னாடி இருக்கிறது அந்த கொடுக்க வச்சு ஒரு குத்து. குத்துன குத்துல பச்சை புழு எவன்டா என்னைய கடிச்சது அப்படின்னு திரும்பி பார்க்கக்குள்ளேயும் குளவி அந்த பக்கம் போய் நின்னுக்கிறோம். இங்க குத்துன குத்துல என்ன போயிருக்குன்னா குளவி விஷம். குளவி விஷம் உள்ள போன 2 நிமிஷத்துல புழு வாய ஆணு வாயை பொளந்துட்டு மல்லாந்துரும். Coma stage with paralysis attack, இப்படி இருக்கும் புழு. இப்ப குளவி பக்கத்துல வரும். அந்த கோமா ஸ்டேஜில் இருக்க புழுவை வாயில கவ்விக்கிட்டு கூட்டுக்கு பறக்கும். பாதி கூடு கட்டின அந்த கூட்டுக்குள்ள போய் புழுவை செட் பண்ணிட்டு இப்ப அடுத்து செய்யறதுதான் முக்கியமான வேலை. என்ன வேலை? அந்த உசுரோட இருக்கிற கோமா ஸ்டேஜில் இருக்க பச்சை புழுவோட உடம்ப தன்னை முன்னாடி இருக்கிற ரெண்டு கொம்பை வச்சு தட்டி பார்த்து, இவன் உடம்பு சைஸுக்குள்ள நான் 2 முட்டை போடலாமா 3 முட்டை போடலாமா, என் முட்டையிலிருந்து வர்ற புழு ஒரு நாளைக்கு இவ்வளவு திம்மா, அவன் 15 நாள் வேற சாப்பிட்டாதான் கூட்டு புழுவா மாற முடியும், இவனோட உடம்பு 15 நாள் இன்ட்டு 2 புழுக்களுக்கு தாங்கும். ரைட்டு, இவன் உடம்புக்குள்ள 2 முட்டை போடலான்னு பின்னாடி இருக்க கொடுக்குக்கு 2 வேலை. ஒன்னு இன்ஜெக்ஷன் கொடுக்கறது, மொதல் இன்ஜெக்ஷன் கொடுத்து கோமா ஸ்டேஜுக்கு போறது. இன்னொரு வேலை அதே கொடுக்க வச்சு உள்ள 2 முட்டையை சொருகிட்டு மிச்சம் இருக்கிற மண்ணை வச்சு கூட்டை பூசிட்டு குஞ்சுகளா குட்டிகளா பத்திரம் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் குளவி எஸ்கேப். இப்ப யாரோட உடம்புக்குள்ள யாரு? பச்சை புழுவோட உடம்புக்குள்ள குளவி முட்டை. குளவி முட்டை 2-3 நாள்ல பொரிக்கும். பொரிச்ச உடனே குளவி புழு வெளியே வரும். யாரோட உடம்புக்குள்ள? பச்சை புழுவோட உடம்புக்குள்ள. பச்சை புழுவோட உடம்புக்குள்ள குளவி முட்டை, குளவி முட்டை பொரிஞ்சு குளவி புழு வெளியே வரும். வெளியே வந்த உடனே குளவி புழுவுக்கு ரெடிமேடு சாப்பாடு. இப்ப ஆல்ரெடி உப்பி போனா ஊதி போனா கோமா ஸ்டேஜில் இருக்கிற அந்த பச்சை புழு, அந்த பச்சை புழுவோட உடம்ப அரிச்சு அரிச்சு உள்ளேயே தின்னு 15 நாள் தின்னு முடிச்சு அந்த கூட்டுக்குள்ளேயே குளவி கூட்டு புழுவா மாறி உள்ளேயே குளவியா மாறி கூட்டை பொத்துக்கிட்டு குளவி வெளியே பறக்கும். இதுதான் குளவியோட வீட்டுல கூடு கட்டுற செங்குளவி மஞ்ச குளவியோட குடும்பம் நடத்துற ஸ்டைல் இதுதான். வயல்ல இருக்கிற குளவிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, வீட்டுல இருக்கிற குளவி விஷம் கொடுத்து அந்த புழுவை கோமா ஸ்டேஜ் கொண்டு போய் தூக்கிட்டு வந்து இங்க வச்சு முட்டை போட்டு திருப்பி கூட மூடிட்டு போகணும். வயல்ல இருக்க குளவி எல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காது. எவன் போய் உக்காந்து தூக்கிட்டு மோட்டார் ரூம் எங்க இருக்குன்னு தேடிட்டு அலைய முடியாது. வயல்ல இருக்க குளவி என்ன செய்யும் அப்படின்னா, நேரா கிளம்பி வயல்ல இருக்கிற புழுவை பார்த்த உடனே அது இலைக்கு நடுவுல உள்ள உக்காந்துருக்கலாம், செடிகளுக்கு நடுவுல உக்காந்துருக்கலாம், பூக்களுக்குள்ள இருக்கலாம், காய்களுக்குள்ள இருக்கலாம். இவங்க தின்னுட்டு போடுற எச்சம் யாரு? அந்த தீமை செய்யற பூச்சிகளோட எச்சம் தான் இந்த குளவிக்கு சிக்னல். இதெல்லாம் பெரிய விஷயம். எந்த செடியில எந்த இடத்துல எந்த தண்டுக்குள்ள அந்த புழு இருக்குன்னு கரெக்டா பறந்து அந்த முன்னாடி வச்சிருக்கிற அந்த 2 கொம்பு தான் அதுக்கு ரிசப்டார். எவன் எங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் நேரா இறங்கி அவன் பக்கத்துல போய் அவன் அசந்த சமயம் அந்த புழு உள்ள உக்காந்து குடைஞ்சுக்கிட்டு இருந்தாலும் செடிக்கு வெளியே இருந்தே, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கத்தரிக்காய், கத்தரிக்காய்க்குள்ள காய் புழு உள்ள உக்காந்துருக்குது, ஓட்டை போட்டு உள்ள உக்காந்துருக்குது. காய் புழு ஓட்டை வழியா அது சாப்பிட்ட எச்சத்தை பூரா வெளியே தள்ளுது. இது கத்தரிக்காய்க்கு மேல போய் உக்காந்து உள்ள தன்னோட கொடுக்க சொருகி கத்தரிக்காய் புழுவுக்குள்ள முட்டை போட்டுரும். புழு அங்க அசையெல்லாம் முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. எவனோ என்னைய குத்துறான் குத்துறாங்கிறது தான் தெரியும். ஆனா குத்துற குத்துல எது உள்ள போயிரும்? முட்டை. இப்ப குழவி முட்டையை போட்டு பறந்துரும். உள்ள இருக்கிற முட்டை 2 நாள்ல பொரிக்கும். பொரிச்ச உடனே உள்ள இருக்கிற இந்த புழுவை டைரக்டா அரிக்கும். அது வரைக்கும் இது கத்திரிக்காயை கரும்பிக்கிட்டு இருந்தது இப்படி ஆயிரும். இங்க வேலை நடக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், குளவியில இது வரைக்கும் சொன்னது வீட்டுல கூடு கட்டுற செங்குளவி, மஞ்ச குளவி, வயல்ல புழுக்களுக்குள்ள முட்டை போடுற குளவி. குளவியில மொத்தம் 4 டைப். அடுத்த பூச்சியோட முட்டைக்குள்ள முட்டை வைக்கிற குளவி, அடுத்த பூச்சியோட புழுவுக்குள்ள முட்டை வைக்கிற குளவி, அடுத்த பூச்சியோட கூட்டு புழுவுக்குள்ள முட்டை வைக்கிற குளவி, அடுத்த பூச்சிக்குள்ளேயே முட்டை வைக்கிற குளவி. 4 டைப் குளவி. 3.5 லட்சம் ஜாதி இருக்கு. 3.5 லட்சம் ஜாதி, 3.5 லட்சம் டிஃபரெண்ட் குளவிகள் உலகத்துல இருக்கு. குளவிகள் நம்ம வயலுக்கு வந்துட்டாலே நம்ம கெடுதல் செய்யற பூச்சியை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கெடுதல் செய்ய வேண்டிய முட்டைக்குள்ள முட்டை போட்டுரும், புழுவுக்குள்ள முட்டை போட்டுரும், கூட்டு புழுவுக்குள்ள முட்டை போட்டுரும், தாய் பூச்சிக்குள்ளேயே முட்டை போட்டுரும். இதுதான் குளவியோட சித்தாந்தம்.